அது நம்மூரை போல வருமா? டட டன் டன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, குத்தாலத்துலேருந்து பந்தநல்லூர் போகிற வழியில் ஒரு வயலுக்கு வந்திருக்கோம். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக இருக்குன்ட்டு. இவர் சகோதரர் வந்திருக்காப்புல. என்ன ஒரு அருமையான காட்சிகளை பாருங்கள். இப்போ நாம் எங்கே போகிறோன்னா போர் செட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
சாப்பிடலாம் பண்ண
லைவ் ஏன் சீ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி பச்சை பசேல்னு தான் இருக்குது பாருங்க.
நான் ஃபஸ்ட்டு பேசுறீங்க.
இப்போ தான் நாற்று நட்டுருக்காங்க. நம்ம வந்து போர் செட்டை பா பார்க்கலான்னு போனோம். பாருங்க மக்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ போர் ஓடிக்கிட்டு இருக்கு. போரை நாம் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ம் பச்சை பச்சேல்னு.
கீழே இறங்குறது, கீழே இறங்கலாமா?
இந்த கல் இருக்கு பாரு. ஆ.
ஏன்? எடுத்துடலாம்.
இந்த.